சுவிசேஷம். இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
For the Lord is our judge, the Lord is our lawgiver, the Lord is our king, he will save us. Isaiah thirty-three twenty-two.
యెహోవా మనకు న్యాయాధిపతి, యెహోవా మన శాసనకర్త, యెహోవా మన రాజు, ఆయన మనలను రక్షించును. యెషయా గ్రంథం ముప్పై మూడో అధ్యాయం ఇరవై రెండో వాక్యం.
கர்த்தர் நம்முடைய நியாயாதிபதி, கர்த்தர் நம்முடைய நியாய பிரமாணிகர், கர்த்தர் நம்முடைய ராஜா, அவர் நம்மை ரட்சிப்பார். ஏசாயா முப்பத்தி மூன்று இருபத்தி ரெண்டு. அன்பின் தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நியாயாதிபதியாய் கடந்து வரப்போகின்றார். நாம் செய்கின்ற எல்லாம் காரியத்திற்கும் சரியான நியாயத்தையும் வழங்கப் போகின்றார். எப்படி என்று நாம் யோசிக்கலாம். பூமியிலே அவர் வாழ்ந்து கொண்டிருந்த நாட்களிலே வேசித்தனத்திலே கையுமெய்யுமாய் பிடிக்கப்பட்ட ஒரு பெண்ணை அவரிடத்திலே கொண்டு வருகின்றார்கள். அவர்கள் இவர் என்ன தண்டனை கொடுப்பார் என்று அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற வேளையிலே கீழே குனிந்து விரல்களினால் எழுதி கொண்டிருந்தவர் சொன்னாராம், எவன் பாவம் செய்யவில்லையோ அவன் முதலாவது கல்லை இந்த பெண்ணின் மேல் எரிய கடவான் என்று. எல்லோருமே முகம் நாணி தலை குனிந்து அந்த இடத்தை விட்டு கடந்து போனார்களாம். அவர் அந்த பெண்ணை பார்த்து சொன்னாராம், நானும் உன் மீது கல்லெறிய மாட்டேன், இனி பாவம் செய்யாதே என்று. நல்ல நியாயாதிபதி சரியான நியாயத்தை கொடுப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.